ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம Beef biriyani எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு குக்கரில் பீஃப் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு பீஃப் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது தூள் பண்ணி வச்சுருக்கோமா பிரியாணிக்காக, அந்த அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு அஞ்சு விசில் போட்டுக்கோங்க. உங்கள் பீஃப் எப்படி வேகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய விசில் போட்டுக்கலாம். அஞ்சு விசில் போட்டு தனியாக எடுத்து பீஃப் வெந்த பீஃபை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிரியாணி ஆக்க போகிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடாக்கி கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஊற்றணும். ரெண்டு கலந்து ஊற்றினா நல்லாயிருக்கும். ரெண்டையும் ஊற்றி சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் நானூறு கிராம் பல்லாரி வெங்காயம் பொடிசாக நறுப்பி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை கட் பண்ணி அதையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா சிவந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் சிவந்து வெந்ததுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும் பிரியாணி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் முந்நூறு கிராம் தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி பழமும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. ரொம்ப மசிய வேண்டாம். அதோடு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மசாலாவோடு போட்டு பிரட்டி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. இந்த மசாலாவில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அரைச்ச பிரியாணி மசாலா வீட்டிலே அரைச்சது. இது ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் போட்டு பிரட்டி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையை கழுவி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. புதினா இலையை ஒரு கைப்பிடி அளவு கழுவி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மசாலாவோடு சேர்த்து வதக்கணும்.
மசாலா எந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கணும். அதுக்கப்புறம் இரநூறு கிராம் தயிர், கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பீஃபில் வேறு உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம். அதனால் இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மசாலாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அதையும் சேர்த்து வதக்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு மசாலா வந்திருக்கும். இப்போ குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பீஃபை எடுத்து வெறும் பீஃப் மட்டும் எடுத்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது, கறியை மட்டும் சேர்த்துக்கிறணும். சேர்த்து அதையும் மசாலாவோடு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க, அந்த மசாலாவோடு சேர்கிற அளவுக்கு. இன்னொரு பாத்திரத்தில் நான் மூணு உலக்கு சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த உலக்குக்கு மூணு உலக்கு எடுத்து தனியாக அரிசியை கழுவி வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் நம்ம கறி வேக வச்ச தண்ணி இருக்கா, அந்த மசாலா தண்ணியோடு சேர்த்து நம்ம தண்ணி அளந்து வச்சுக்கிறணும். ஒரு உலக்குக்கு ஒன்றரை உலக்கு தண்ணி, மொத்தம் நான் மூணு உலக்கு அரிசிக்கு நாலரை உலக்கு தண்ணி எடுத்து அளந்து வச்சுக்கிட்டேன். மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு லெமனுடைய ஜூஸ் சேர்த்துக்கிறணும். சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பிரியாணி மசாலா நல்லா கொதித்ததுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க அரிசி, சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு பிரியாணியை நல்லா வேக விடணும். இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து மசாலாவை நம்ம வதக்கி நல்லா பொறுமையாக செஞ்சால் தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி அப்பப்போ சாப்பாடை கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னு சொன்னால் அடியில் பிடிச்சிக்கிறோம்.
தண்ணியும் அரிசியும் சமமாகிற அளவுக்கு வேக விட்டு தண்ணியும் அரிசியும் சமமான பிறகு மூடி போட்டு தம் போடுவோம். மூடி மேலே கனமான பொருள் எடுத்து வச்சு மூடி வச்சுக்கோங்க. கரெக்டாக இருபது நிமிஷம் ஓப்பன் பண்ணவே கூடாது. இருபது நிமிஷம் நம்ம தம் போட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா மிகவும் சுவையான Beef biriyani தயார். இதே மாதிரி அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.